கும்பமேளாவின் போது மிகவும் பிரபலமான அகாடக்கள் எவை என்று உங்களுக்கு தெரியுமா? கும்பமேளாவின் போது முதலில் குளிப்பவர்கள் இவர்கள்தான். இந்தியாவின் ஆன்மீக பாரம்பரியத்தில் அகாரங்களுக்கு ஒரு சிறப்பு இடம் உண்டு. இவை நமது மதத்தையும் தத்துவத்தையும் பாதுகாப்பது மட்டுமல்லாமல் பக்தி, தர்மம் மற்றும் சமூகத்திற்கு சேவை செய்வதற்கான செய்தியையும் வழங்குகின்றன. இன்றைய காணொளியில் அகாரங்களின் வரலாறு, அவர்களின் மரபுகள் மற்றும் சமூகத்திற்கு அவர்கள் அளித்த பங்களிப்பு பற்றி அறிந்து கொள்வோம். இந்து மதத்தில் அகாரங்கள் பாரம்பரிய துறவியர் அமைப்புகள் என்று அழைக்கப்படுகின்றன. அவை ஆன்மீக மற்றும் சமூக கட்டமைப்பின் ஒரு முக்கிய பகுதியாகும், மேலும் இந்திய சமூகத்தில் ஆழமான மத மற்றும் கலாச்சார முக்கியத்துவத்தை கொண்டுள்ளன. அகாராக்களின் பாரம்பரியம் பண்டைய காலங்களிலிருந்தே நடந்து வருகிறது. இது 8ஆம் நூற்றாண்டில் ஆதி சங்கராச்சாரியாலால் ஏற்பாடு செய்யப்பட்டது. சாதுக்களையும் சன்னியாசிகளையும் ஒழுங்கமைத்து அவர்களின் பக்தி மரபுகளை பாதுகாக்கும் நோக்கத்துடன் அவர் அவற்றை நிறுவினார். பல்வேறு இந்து துறவியர் பிரிவுகளை ஒழுங்கமைக்கப்பட்ட நிறுவனங்களின் கீழ் ஒன்றிணைப்பதே இதன் நோக்கமாகும். இது மற்ற மத சித்தாந்தங்களின் வளர்ந்து வரும் செல்வாக்கிற்கான எதிர்வினையாகவும் சனாதன தர்மத்தை பாதுகாப்பதற்கான ஒரு வழியாகவும் இருந்தது. அகாரங்கள் என்பது கடுமையான மத ஒழுக்கம், Yoga, தியானம் மற்றும் வேதங்களை படிப்பதில் ஈடுபடும் சாதுக்கள் மற்றும் துறவிகளின் சங்கங்களின் குழுக்களாகும். அவை முக்கியமாக மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. சைவ அகாரங்கள், சிவனை பின்பற்றுபவர்கள்; வைணவ அகாராக்கள், விஷ்ணுவை பின்பற்றுபவர்கள்; உதாசி அகாராக்கள், சீக்கிய மதம் அல்லது நானக் பந்த் செல்வாக்கு பெற்றவை. 7 சைவ அகாரங்கள் உள்ளன. 1. மகாநிர்வாணி அகாரா, பிரயாக்ராஜ், உத்தரப்பிரதேசம், தாராகஞ்சில் அமைந்துள்ளது. இது முக்கிய சைவ அகாராக்களில் ஒன்றாகும். 2. அடல் அகாரா, மிகவும் பழமையான அகாராக்களில் ஒன்று. அதன் முக்கிய பீடம் குஜராத்தின் படானில் உள்ளது. இது மகாநிர்வாணி அகாராவின் இளைய சகோதரர் என்றும் அழைக்கப்படுகிறது. 3. நிரஞ்சனி அகாரா, பிரயாக்ராஜில் அமைந்துள்ள இந்த அகாரா வேத மரபுகள் மற்றும் துறவுக்கு சிறப்பு முக்கியத்துவம் அளிக்கிறது. 4. ஆனந்த் அகாரா, நாசிக், திரிம்பகேஸ்வரில் அமைந்துள்ள இந்த அகாரா Yoga மற்றும் தியான பயிற்சிக்கு பிரபலமானது. 5. ஜூனா அகாரா, வாரணாசியில் உள்ள ஹனுமான் காட்டில் அமைந்துள்ள இந்தியாவின் மிகப்பெரிய அகதாக்களில் ஒன்று. 6. ஆவாஹன் அகாரா, வாரணாசியில் உள்ள தசாஸ்வமேத படித்துறையை மையமாக கொண்ட இது தியானம் மற்றும் பக்தியை வலியுறுத்துகிறது, ஆனால் பெண்களை அர்ப்பணிப்பதில்லை. 7. பஞ்ச அக்னி அகாரா, குஜராத்தின் ஜூனகாத்தில் அமைந்துள்ள இது சரஸ்வதி தேவியின் வழிபாட்டிற்கு பிரபலமானது மற்றும் பிரம்மச்சாரிகளின் அகாரா என்றும் அழைக்கப்படுகிறது. 3 வைஷ்ணவ அகாராக்கள் உள்ளன. 1. நிர்மோகி அகாரா, பிருந்தாவனத்தில் அமைந்துள்ள இந்த அகாரா ராமர் மற்றும் கிருஷ்ணரை வழிபடுகிறது.
9 சிறிய அகாராக்களும் இதன் கீழ் வருகின்றன. 2. நிர்வாணி அகாரா. அயோத்தியில் உள்ள ஹனுமன்கர்ஹியில் அமைந்துள்ள இது வைஷ்ணவ பிரிவின் ஒரு பழங்கால அகாரா ஆகும். 3. திகம்பர் அகாரா. குஜராத்தில் அமைந்துள்ள இந்த அகாரா சமூக சேவையில் மிகவும் தீவிரமாக செயல்படுகிறது. 3 உதாசி மற்றும் பிற அகாராக்கள் உள்ளன. 1. படா உதாசின் அகாரா. பிரயாக்ராஜில் அமைந்துள்ள இது குரு நானக் தேவ் ஜியின் மகன் ஸ்ரீ சந்திராச்சாரியா மகாராஜின் பாரம்பரியத்துடன் தொடர்புடையது. 2. புதிய உதாசின் அகாரா. ஹரித்வாரில் உத்தரகண்ட் அமைந்துள்ள இது தியானம் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கிறது. 3. நிர்மல் அகாரா. ஹரித்வாரில் உத்தரகாண்ட் அமைந்துள்ள இந்த அகாரா சீக்கிய பாரம்பரியத்தால் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த அகாராக்கள் கும்பமேளா மற்றும் பிற மத நிகழ்வுகளில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஒவ்வொரு அகாராவிற்கும் அதன் சொந்த மரபுகள் மற்றும் தீட்சை முறைகள் உள்ளன. அவை அவற்றை தனித்துவமாக்குகின்றன. வேதங்கள், உபநிடதங்கள் போன்ற பண்டைய மத மற்றும் தத்துவ மரபுகளை பாதுகாக்க அகாராக்கள் பாடுபடுகின்றன. அவர்கள் சாதுக்களை ஏற்பாடு செய்து கும்பமேளா போன்ற மத நிகழ்வுகளில் அவர்கள் பெருமளவில் பங்கேற்பதை உறுதி செய்கிறார்கள். அகாராக்கள் தங்கள் போதனைகள் மற்றும் சாதனா மூலம் பக்தி, பக்தி இயக்கம் மற்றும் மதத்தின் செய்தியை பரப்புகிறார்கள். இந்த அகாராக்கள் அத்வைத Vedanta, துவைதம் மற்றும் பிற இந்து தத்துவங்களின் பல்வேறு நீரோடைகளை பாதுகாத்து பரப்புகின்றன. இந்த அகாராக்கள் மதம், வழிபாடு மற்றும் தத்துவம் தொடர்பான பிரச்சினைகள் குறித்து பொதுமக்களுக்கு தீர்வுகளையும் வழிகாட்டுதலையும் வழங்குகின்றன. ஏழைகளுக்கு உணவளித்தல், தங்குமிடம் வழங்குதல், பேரிடர்களின் போது உதவுதல் போன்ற சமூக சேவை நடவடிக்கைகளில் பல அகாரங்கள் ஈடுபட்டுள்ளன. நமது கலாச்சார மற்றும் மத பாரம்பரியத்தின் முக்கிய தூண்களாக அகாராக்கள் உள்ளன. அவை நம்மை நமது வேர்களுடன் இணைக்கின்றன. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்த காணொளியில் சந்திப்போம். அதுவரை நமஸ்தே.